Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உண்மையாகவே இந்த லட்டு அரசியல் வந்து ஆந்திராவில் எடுபட்டு இருந்ததுன்னா கலவரம் வந்துடாது. தேன் எடுத்தவன் கை நக்காம போக மாட்டாங்கிற மாதிரி லட்டு சேர லட்டு சாப்பிடாம எப்படி இருப்பான்?
கண்டிப்பா கண்டிப்பா
அப்போ பார்ப்பன அதிகாரிகள்லாம் இருக்காங்க.
கண்டிப்பா
அப்போ இதில் இந்த மீன் கொழுப்பு பன்றி கொழுப்புலாம் வருதுன்னா கலவரம் நடந்திருக்கும்.
கண்டிப்பா. ஆனா அவங்க சொல்ற குற்றச்சாட்டு உண்மை இருந்தா கூட அதுல பிராமணரும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. கண்டிப்பா.
உண்மை என்னைக்குமே அணுகுண்டை விட வலிமையானது.
ஹெரிடேஜ் கம்பெனி இருக்குல்ல, அது வந்து சந்திரபாபு நாயுடு இவங்க மொத்த கான்ட்ராக்டை க்ளோஸ் போட்டு நம்ம கான்ட்ராக்டை உள்ள கொண்டு வரணும்.
ஹெரிடேஜ் நாயுடு கம்பெனி. ஆமா, இருக்கலாம்.
அதனாலதான்
நான் வீட்டை விட்டு வெளியே போகும்போதும் சரி, வீட்டுக்குள்ள வரும்போதும் சரி, கோமாதா பூஜை பண்ணிட்டு தான் நான் வெளியே போறேன். நான் எப்படியா இந்த மாட்டு கொழுப்பை கொண்டு போய் லட்டுல கலப்பேன்? அவரு வின்சென்ட் சுப்பாரெட்டி. மலிவான அரசியலை உங்களை ஒழிக்கணும், என்ன ஒழிக்கணும்னா கடைசியாக கிடைச்ச இடம் இது. பிஜேபி ஆட்சிக்கு வர்றதுக்கு என்ன காரணம்? ஒரே விஷயம், ராமர் கோயில் தான். இந்த ஆன்மீக வந்து மக்கள் சீக்கிரம் பத்திக்கும். சந்திரபாபு நாயுடு மகனுக்கு ரூட்டை கிளியர் பண்ணணும். இப்போ நம்ம ஊரில் உதயநிதிக்கு ரூட்டை கிளியர் பண்ணுற மாதிரி இதற்காக அவர் தேர்ந்தெடுத்த இடம்தான் ஏழுமலை லட்டு அரசியல்.
ஏழுமலையான். கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்ப அந்த கமிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பிராமணர்கள் இருப்பாங்க, நல்லா தெரியும்.
ஆமாம் ஆமாம்
அவங்களும் ஆச்சாரமா இருப்பாங்க, இதெல்லாம் பார்ப்பாங்க.
ஆமாம்
அவங்களுக்கு தெரியாம எப்படி சொல்ல முடியும்?
வாய்ப்பே இல்லை.
நீங்க சொல்ல போனா ஒரு முக்கியமான கமிட்டி, அதுல பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிராமணர்கள் தான் இருப்பாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
tirupati யை பொறுத்தளவு மாற்று கருத்து கிடையாது. அவங்களுக்கு தெரியாம நடக்குமா?
அது எப்படி நடக்கும்? மீனெல்லாம் கொண்டு போய் நீங்கள் போட்டு, நீங்கள் எல்லா பிராமணர்களுமே tirupati laddu சாப்பிடாம இருக்கவே மாட்டாங்க.
கண்டிப்பா
அப்போ நீங்கள் உயர் அதிகாரிகள், நீங்கள் ஐபியில், உளவுத்துறையில், ராவில், சிபிஐயில் டாப் பூரா யார் இருக்கா? பார்ப்பன அதிகாரிகளாம் இருக்காங்க.
கண்டிப்பா
அப்போ இதில் இந்த மீன் கொழுப்பு பன்றி கொழுப்புலாம் வருதுன்னா என்ன நடந்திருக்கும்? கலவரம் நடந்திருக்கும்.
கண்டிப்பா. ஆனா அவங்க சொல்ற குற்றச்சாட்டு உண்மை இருந்தா கூட அதுல பிராமணரும் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம் எப்படியா?
இல்லை, அப்படி எடுக்க முடியாது. அவங்க கண்டிப்பாக நீங்கள் அதாவது உயிரை உற்றுவானே தவிர ஒரு பிராமணன், ஆனால் ஆச்சாரத்தை மட்டும் இழக்க மாட்டான். ஆச்சாரத்தை மட்டும் இழக்க மாட்டான். ஆச்சாரத்துக்காக அந்த இந்து தர்மம், இந்து தர்மங்கிறது பார்ப்பன தர்மம் தான், தமிழருக்கான தர்மம் கிடையாது. தமிழன் அன்டச்சபிள் தானே. தமிழர்களை தொட்டா தீட்டு அவர்களுக்கான கலாச்சாரம் யாரு?
அன்டச்சபிள்.
பார்ப்பனர்களுக்கான கலாச்சாரம். நீங்கள் பார்ப்பன வீதியே அக்ரஹாரம் தனியாக இருக்கும், அடுத்தும் போகக்கூடாது, அடுத்தவன் போகக்கூடாது.
ஆமா,
பெரியார் தான் சொல்லுவார், ஆடுகளும் மாடுகளும் கேவலம் மலம் திங்கிற நாய் போலாண்டா உங்க வீதியில. எந்த வீதியில?
அக்ரஹாரம்.
அக்ரஹாரத்துல. நாங்க போகக்கூடாதாடா?
தாழ்த்தப்படம் போகக்கூடாதா? வேட்டி கட்டிட்டு போகக்கூடாதா? செருப்பு போட்டு போகக்கூடாதா? பெரியார் கேட்கிறாரு. இந்த அக்ரஹார வாசிகள் எப்படி பண்ணி கொடுப்போம்,
மாட்டு கொழுப்பம் மீன் எண்ணெய் எப்படி விடுவாங்க?
எப்படி? அப்போ மலிவான அரசியலுங்க, மலிவான அரசியலை உங்களை ஒழிக்கணும், என்ன ஒழிக்கணும்னா கடைசியாக கிடைச்ச இடம் இது ஆன்மீகம்தான். இந்த ஆன்மீக வந்து மக்கள் சீக்கிரம் பற்றிக்கும். ஏன்னா பிஜேபி 1980 ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இப்போ 98லேயே ஆட்சிக்கு வந்துருச்சு. ஆட்சிக்கு வர்றதுக்கு என்ன காரணம்? ஒரே விஷயம், ராமர் கோயில் தான். எது?
ராமர் கோயில்
ராமர் கோயில், பாபர் மசூதி, வேற ஒன்றுமே இல்லை. பாபர் மசூதி இடிக்கணும். பாபர் மசூதி வச்சு உலகத்திலேயே ஒரு 30 ஸ்டேட்டில் ஆட்சிக்கு வந்த ஒரே கட்சி அது பிஜேபி தான்.
பிஜேபி தான்.
அப்போ இவர்களுக்கு மத நம்பிக்கை என்பது வாக்கா மாறுது.
இல்லை, அப்ப இன்னொரு ஒரு கேள்வி எழுது என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த ஹெரிடேஜ் கம்பெனி இருக்குல்ல, அது வந்து சந்திரபாபு நாயுடு இவங்க மொத்த கான்ட்ராக்டை க்ளோஸ் போட்டு நம்ம கான்ட்ராக்டை உள்ள கொண்டு வரோம்னா அதனால தான் கூட இந்த கிளப்பி விடுறாரு அப்படின்னு சொல்றாங்களே, உண்மைதானா?
ஹெரிடேஜ் நாயுடு கம்பெனி. ஆமா, இருக்கலாம் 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 இருக்கலாம், உண்மைதான் உண்மைதான்.
ஏன்னா இப்ப கர்நாடகா தமிழ்நாட்டுல இங்கே தான் நெய் போயிட்டு இருக்கு.
ஹெரிடேஜ் பூராம அதுதான். ஆமா,
அப்படிங்கும்போது எதுக்கு வெளியே இருந்து வாங்க? நம்ம கம்பெனிலே உற்பத்தி நம்மளே வந்துடுவோம்.
இல்லை நான் தான் பொதுவாக சொல்லிட்டேன். இதுக்குள்ள 100% அரசியல் இருக்கு. 100%. நீங்கள் சுப்பா ரெட்டி சொல்கிறாரு, எனக்கு பெங்களூர்ல ஒரு வீடு இருக்குது, ஹைதராபாத்தில் ஒரு வீடு இருக்குது, நான் திறந்து விடுறேன் வந்து பாரு.
அரசியல் இருக்கு.
நான் கோமாதாவை கும்பிடாம வெளியில் போகிறது இல்லை. என்ன போய் வின்சென்ட் சுப்பா ரெட்டிங்கிறீங்க, பெங்களூர் வீட்டை திறந்து விடுறேன் வந்து பாருங்க. அங்கே நான் வீட்டை விட்டு வெளியே போகும்போதும் சரி, வீட்டுக்குள்ளே வரும்போதும் சரி, கோமாதா பூஜை பண்ணிட்டு தான் நான் வெளியே போகிறேன். நான் எப்படியா இந்த மாட்டு கொழுப்பை கொண்டு போய் லட்டுல கலப்பேன்? என் குடும்பம் சந்ததியே சாபத்தில் காணாமல் போயிடும். அதனால 100% வாய்ப்பு இல்லைங்கிறார். இவங்க என்ன சொல்கிறாங்க? அவர் வின்சென்ட் சுப்பா ரெட்டி, வின்சென்ட் சுப்பா ரெட்டி.
சுப்பாரெட்டி
அதாவது ஜெகன்மோகனுடைய பாட்டி தான் கிறித்துவ பெண். இவர் எப்படி அதில் கிறித்துவராக வர முடியும்?
கண்டிப்பா
அதாவது ஜெகன்மோகனுடைய அம்மாவுடைய சகோதரி திருமணம் பண்ணியிருக்கார். அவர் எப்படி கிறித்துவராக வர முடியும்? அப்போ எல்லாமே அரசியல் தான். இந்த அரசியல் எதுக்கு பயன்படுதுன்னா, jegan mohan reddy இனிமே தலையெடுத்துடவே கூடாது. இது ஏன்னா இப்போ அடுத்து வந்து சந்திரபாபு நாயுடு மகன் அடுத்த ரவுண்ட் வந்துட்டு இருக்காரு.
ஒட்டுமொத்தமா அரசியல் வாழ்க்கை க்ளோஸ் பண்ற மாதிரி தானே. ஓ,
சந்திரபாபு நாயுடு மகனுக்கு ரூட்டை கிளியர் பண்ணணும். இப்போ நம்ம ஊரில் உதயநிதிக்கு ரூட்டை கிளியர் பண்ணுற மாதிரி இப்போ அடுத்த தலைமுறை வருது இல்லை.
ஆல்ரெடி கண்டிப்பா
அப்போ jegan mohan reddy வந்து அவன் ஒரு இளைஞன், சந்திரபாபு நாயுடு ஒரு முதியவர், மூத்த அரசியல்வாதி.
மூத்த அரசியல்வாதி,
அப்போ இரண்டு அரசியல்வாதிகள் யார்? சந்திரபாபு நாயுடு மகனும் எதிர்காலத்தில் ஜெகன்மோகன் தான் அரசியல். அப்போது ஜெகன்மோகனை அரசியலிருந்து அப்புறப்படுத்தினா தான் தன்னுடைய மகனுக்கு ஆந்திராவில் அரசியல் பண்ண முடியும். இதற்காக அவர் தேர்ந்தெடுத்த இடம்தான் ஏழுமலை லட்டு அரசியல்.
ஏழுமலையான்.
சரிப்பா, நீங்கள் லேப் டெஸ்ட்டு வெளியில் கொடுக்கலாமா? வேண்டாங்கிறார்.
ஓ,
குஜராத்தில் தான். ஏன்னா நீங்கள் குஜராத்து உங்களுக்கு கூட்டணியில் இருக்கீங்க, எதை வேணால் பண்ணிக்கலாம், பிஜேபி எதை வேணாலும் பண்ணிக்கலாம்.
பிஜேபி கூட்டணி.
அதனால் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பதா சொல்லுவாங்கல்ல, அது என்ன கதைன்னா, பூசணிக்காயை வந்து திருடிட்டு போயிட்டான், பூசணிக்காயை வந்து திருடிட்டு போயிட்டான். எவன் கேட்டாலும் அந்த பூசணிக்காய் திருடன் வீட்டுக்கு பக்கத்து வீடு அடையாளம் சொல்கிறது. அப்போ ஒரு முகவரி கேட்குறான், அந்த பூசணிக்காய் திருடன் வீட்டுக்கு நேர் எதிர்த்து சந்து இப்படி. அப்போ அவன் பார்த்தான், என்ன எங்கள் அப்பா பாட்டை போட்டு ஒரு பூசணிக்காய் திருடி போட்டான்டா, இன்னைக்கு வரைக்கும் எங்களை பூசணிக்காய் திருடங்கிறான். அப்போ அடுத்த தலைமுறை என்ன பண்ணுது? இதை மாற்றணும். சாப்பாடு எல்லாத்துக்கும் வடித்து கொட்டிகிட்டே இருக்கான், சாப்பாடு வடித்து கொட்டிகிட்டே இருக்கான்.
ஓ,
எப்போ எவன் போனாலும் சாப்பிட்லாம். அப்போ எப்போ அந்த வீதி அந்த நேரம் சாப்பாடு கிடைக்குமே, சோறு போடுவான், அந்த வீட்டுக்கு ஏற்ற வீடு, அந்த வீதிக்கு ஏற்ற வீதி. அப்போ பூசணிக்காய் எதில் மறைக்கிறான்?
சோத்துல மறைச்சிட்டான்.
இதுதான் நடந்த உண்மை, இதுதான் உண்மை.
ஓ, இதுக்கு தான் வந்தது.
பூசணிக்காய் பாட்டம் போட்டு திருடின ஒரு பூசணிக்காயை பல பேருக்கு சோறு போட்டு தான் மறைச்சான். அதுதான் முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்காதேங்கிறது. அப்போ இங்கே என்ன நடக்குது? லட்டு தான் மறைக்கிறான் அரசியலை. ஜெகன்மோகனை காலி பண்ணணும்னா லட்டு அரசியல் எடுக்கணும்னு நினைக்கிறான். உண்மையாகவே இந்த லட்டு அரசியல் வந்து ஆந்திராவில் எடுபட்டு இருந்ததுன்னா வெறிச்சோடி போய் கிடக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் மக்கள் அதை நம்பலை.
இன்னைக்கு ஜே ஜேன்னு லைன் நிக்குது.
ஏன் நம்பலை? ஏடா உங்கள் அரசியலை கொண்டு இங்கே வெங்கடாஜலபதி விடாதீங்கடா. உங்கள் அரசியல் ஹைதராபாத் செக்ரட்டேரியட்லேயே வச்சுங்க, தலைமைச் செயலகத்திலே வச்சுங்க, இது எங்களுக்கான.
ஆனா இவ்வளவு பிரச்சனையும் தாண்டி இன்னைக்கு வந்து லைன் கட்டி நிக்குது டேங்கர் லாரி. இன்னைக்கு கூட கொண்டு போய் நிக்குதான், நியூஸ்ல பார்த்தேன்.
அப்போ சார் ஒரே விஷயங்க, 500 பேர் இது தொழிலாளி வேலை செய்கிறான். எங்கள் Panchamirtham செய்கிறக்கும் லட்டு செய்கிறக்கும்.
லட்டு தயாரிக்கிறதுக்கு.
இந்த 500 பேருக்கு தெரியாமல் இன்னைக்கு கொண்டு இறக்கிட முடியுமா? இந்த மிருக கொழுப்பு கொண்டு இறக்கிட முடியுமா? அவனுக்கு தெரியாதா? அவனும் லட்டு சாப்பிடணும் தானே, அவனும் லட்டு எடுத்து சாப்பிடணும் தானே.
ஆமா,
தேன் எடுத்து அவன் கை நக்காம போக மாட்டாங்கிற மாதிரி லட்டு செய்கிற லட்டு சாப்பிடாம எப்படி இருப்பான்?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ ஏண்டா பாவிகளா, ஏண்டா அந்த மீன் கொழுப்பையும் இதை நாத்தத்தை கொண்டு இதெல்லாம் கலக்கிறீங்க, கலவரம் வந்துடாது. அப்போ யதார்த்தத்துக்கு இதெல்லாமே பொருந்தாத விஷயம். அரசியல்வாதி எப்படி வேணா சிந்திப்பாங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். Panchamirtham த்தில் சிந்திக்கிறான், லட்டுல சிந்திக்கிறான். எதுக்கு? வாக்கு வங்கி. இந்த மக்களுடைய வாக்கு வங்கிக்காக இப்படிலாம் அதை சாக்ரடீஸ் தான் சொல்லுவார், அயோக்கியனுடைய கடைசி புகலிடம் எது?
வாக்கு வங்கி.
அரசியலுங்குவார். அரசியல்வாதி எங்கே போய் எங்கேயுமே அவனுக்கு இடமே கொடுக்க மாட்டான். கடைசியாக போய் சேர்ற இடம் அரசியல் தான்.
அரசியல் தான்.
அரசியல் அதிகாரம் வந்தால் இரவோடு இரவா அவனுக்கு எல்லா அதிகாரம் வந்துடுது. எம்எல்ஏ ஆயிடுறான், எம்பி ஆயிடுறான், கவுன்சிலர் ஆயிடுறான், ஒன்றிய நகரம், இப்போ அதிகாரி செல்ஃப் அடிக்கிறான். அப்போது எனக்கு தெரிஞ்சு பல கதைகளும் சொல்ல முடியும். போன கவர்மெண்ட்டில் கருப்பணன்னு ஒரு ஹெச்ஆர்என்சி அமைச்சர் இருந்தார்.
அமைச்சர் இருந்தார் கருப்பண்ணன்.
கருப்பணன் அவர் ஒரு காலத்தில் சாராய வியாபாரி. நம்ம சைலேந்திர பாபு ஈரோடு எஸ்பியாக போகும்போது துரத்தி துரத்தி வேட்டையாடி இந்த கருப்பணன் தான் சாராய சாம்ராஜ்யம் தலைவர் அவரை அவர் நான் ரொம்ப இறங்கிலாம் சொல்ல வரல, அவரை சாராயம் காய்ச்சாமல் நிறுத்தினார். சரியா?
ஓ,
காலம் மாறி போச்சு, பல காலம் ஓடி போச்சு. எஸ்பியாக இருந்து டிஜிபி ஆனால் எவ்வளோ பெரிய எவ்வளோ காலம் வேணும்?
கண்டிப்பா.
25-30 வருஷம் ஆகி போச்சு. பழைய சாராய வியாபாரி அமைச்சர் ஆகிட்டார், ஹெச்ஆர்என்சி அமைச்சர், SP, DIG, IG, ADGP, DGP ஆகிட்டார். இவர் என்ன பண்ணுறாரு? கல்லூரி தலாளர் யார்? அமைச்சர். அந்த கல்லூரிக்கு பட்டமளிப்பு விழாவுக்கு சைலேந்திர பாபு போய் கூப்பிடுறாரு. பழைய கணக்கை
பழைய கணக்கு
தீர்க்கணும்னு.
தீக்கணும்னு.
அவர் இதெல்லாம் இவரெல்லாம் மறந்துட்டார். யார்? டிஜிபி மறந்துருப்பார். அப்போ அதை பார்த்த நண்பர்கள், பழைய கதையை தெரிஞ்ச நண்பர்கள் சொன்னாங்க, இவரும் அந்த அங்கி யார்? சைலேந்திர பாபு. அவர் அமைச்சர் அங்கி யாருக்கு பட்டம் கொடுக்குறாங்க? அது அவர் சொந்த கல்லூரி. எல்லாமே இப்போ அமைச்சர்கள் போகாமல் இல்லை 100 ஏக்கராவில் பெரிய பெரிய யூனிவர்சிட்டி வச்சுருக்காங்களே,
கண்டிப்பா.
பட்டம் கொடு. அப்போது காலம் எப்படி மாறுதுன்னு பாரு. இன்னொரு அமைச்சர் இருந்தார் பொங்கலூரில், aiadmk அமைச்சர் தாமோதரன் ஒருத்தர். அவர் எந்நேரமும் சீட்டு விளையாடுவார். அப்போது மாமூல் கொடுக்காம சீட்டு விளையாடினதை ஒரு எஸ்ஐ போய் பிடிச்சி அந்த சீட்டு விளையாடு சீட்டு கட்டு பாயெல்லாம் தலையில் வச்சு ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்தார்.
ஓ,
காலம் மாறுது, அதிமுக ஆட்சிக்கு வருது. இவர் எம்எல்ஏவாகி பொங்கலூர் தொகுதியில் மந்திரி ஆயிட்டார். மந்திரியான பிறகு அந்த இன்ஸ்பெக்டர் தான் இவருக்கு செக்யூரிட்டி. ஐயா பழசு இல்லாமல் நானும் ஞாபகம் வச்சுக்காதீங்க. இப்படி அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
நடக்கலாம்.
இப்போ இதை திட்டம் போட்டு தான் சந்திரபாபு நாயுடு ஜெகன்மோகனை காலி பண்ணுறதுக்கு லட்டு அரசியலை கையில் எடுத்தார். ஒரு வாரம் ஓடும் இந்த செய்தி, அப்புறம் மக்கள் மறந்துடும்.
அவ்வளவுதான்.
ஏன்னா உண்மை இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா.
உண்மை என்னைக்குமே அணுகுண்டை விட வலிமையானது. பொய்யே புலம்பெயர்ந்து போயிடும். உண்மைக்கு மாறான செய்தி மக்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குவோம், இதில் உண்மை இல்லை. அரசியல்வாதிகள் ரெண்டு பேரும் தங்களுடைய அதிகாரத்துக்காக Tirupati வெங்கடாஜலபதி லட்டோட அரசியலை எடுத்துக்கொண்டார்கள். இதுதான் உண்மை. அதனால அரசியல்வாதிகள் சொல்லுகிற எல்லாமே அண்ணா ஆட்சிக்கு வரக்கு 65 என்ன சொன்னார்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் 3 படி அரிசி 1 ரூபாய்க்குனார், 3 படி லட்சியம், 1 படி நிச்சயம்னாரு. ஆட்சிக்கு வந்து 3 படி கொடுக்கவே இல்லையே. கேட்டவொடனே என்ன சொன்னார்? வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே கஜானா காலியாயிருனார். இப்படி அரசியல்வாதி என்ன பண்ணுவான்? தேர்தல் அறிக்கையை பாருங்க, பாலாறும் தேனாரும் ஓடும். ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கையெழுத்து தமிழ்நாடு இருக்கிற எல்லா டாஸ்மார்க்கு மூடணும்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னார். எத்தனை கடை மூடியிருக்காரு? 500 கடை தான் மூடியிருக்காரு. 4850 கடை இருக்குது. நம்ம அண்ணன் திருமாவளவன் அக்டோபர் 2 சாராயத்தை ஒழிச்சே தீருவேன், மது ஒழிப்பு மாநாடு போடுறார்.
மது ஒழிப்பு மாநாடு.
1 லட்சம் பெண்களை திரட்டணுங்கிறார். ஏன் உங்கள் கூட்டணி கட்சியில் முதல் கையெழுத்து என்ன கையெழுத்து? மதுக்கடையை ஒழிக்கிற கையெழுத்து தானே, ஏன் முதலமைச்சர் போடலை? அப்போ அரசியல்வாதிகளுடைய வாக்குறுதி என்பது எதில் கலந்து போயிடும்? காற்றில் கலந்து போயிடும். அதே போல தான் அந்த லட்டு அரசியல்.
கண்டிப்பா ஐயா, இந்த லட்டு அரசியல் என்ன நடக்குதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். மிக்க நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.